அடுத்ததாக நாங்க பார்த்தோம் என்று சொன்னா அல்லாஹ்வுடைய ஏழாவது தன்மையை ஆயத்துல் குர்ஸி பேசுது. வலா யுஹீதூன பிஷைஇம் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷா. அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான் தெரியுமா? ஒருத்தர் அவருக்கு அறிவு போய்த்து சேரணும் என்று யார் நாடோனும்? அல்லாஹ் நாடோனும். அல்லாஹ்வுடைய இல்முல இருந்துதான் உனக்கு இல்மு கிடைக்குது. எல்லா மறைவான விஷயங்களையும் அறிஞ்சவன் அல்லாஹ். அந்த மறைவான விஷயங்கள்ல இருந்து அல்லாஹ் என்ன செய்வான் என்றால் மக்களுக்கும் கொடுப்பான் என்றதை திட்ட தெளிவாக சூரத்துல் ஜின் சொல்லுது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்கட விஷயத்தை நாங்க எடுத்து பார்த்தோம் என்றால் ஆலிமுல் கைபி ஃபலா யுத்ஹிரு அலா கைபிஹி அஹதா. அல்லாஹு தஆலா அவனுடைய மறைவான அறிவை, அந்த மறைவாக அவன் அறிஞ்சி வச்சிருக்கக்கூடிய விஷயங்கள்ல சிலத அவன் யார் மூலமாகவும் வெளிப்படுத்த மாட்டான். இல்லா மனித தலாமிர் ரசூலின், அவன் ரசூல் மூலமாகவே தவிர அல்லாஹு தஆலா ரசூல்மார்கள் மூலமாக மறைவான சில விஷயங்களை வெளிப்படுத்துறான் என்றதை குர்ஆன் திட்ட தெளிவாக சொல்லுது. அந்த விஷயம் எங்களுக்கு மறைவாக இருக்குது, அல்லாஹ்வுடைய இல்முல இருக்குது. எங்களுக்கு மறைவாக இருக்கிறதுனால தான் நாங்க மறைவான ஞானம்னு சொல்றோம். கண்ணியமான உறவுகளே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, சையதுனா மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவங்க மிம்பருக்கு மேலேறி குத்பா செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. குத்பாவை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒருத்தர் எழும்பி கேட்கிறாரு, இந்த உலகத்துல யாரு அறிவாளி? சையதுனா மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவங்க சொன்னாங்க, நான் தான் அறிவாளின்றாங்க. மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் நான் தான் அறிவாளி என்று சொல்லி சொன்னாங்க. அல்லாஹ் சொல்றான், மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவங்களை பார்த்து ரப்புல் ஆலமீன் சொல்றான், இந்த இடத்துல இப்படிப்பட்ட ஒருத்தர் இருப்பாரு, நீங்க போய் தேடுங்க, தேடி தேடி பாருங்க. அவரை யார? ஹலிர் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவங்களை தேடி போங்கன்னு மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவங்களுக்கு அல்லாஹ் சொல்றான். மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவங்க ஹதிர் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவங்களை தேடி போறாங்க, அவங்கள சந்திச்சாங்க. அதுக்கு பின்னால ரெண்டு பேரும் பயணம் செய்ய தொடங்குறாங்க. எங்க? ஒரு கப்பல்ல பயணம் செய்ய தொடங்குறாங்க. அந்த கப்பல்ல ஒரு ஓரத்துல ஒரு சிட்டுக்குருவி என்ன செய்து, ஒரு சிட்டுக்குருவி, அந்த சிட்டுக்குருவியோட சொண்டால ரெண்டு டொட்டு தண்ணி எடுக்குது. ஹலிர் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவங்க சையதுனா மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவங்களை பார்த்து சொல்றாங்க, ஏண்டையும் உங்கடையும் இல்மு இருக்குதே, அந்த சிட்டுக்குருவி சிட்டுக்குருவிட வாயில எடுத்த தண்ணிட அளவுதான்ன்றாங்க, அந்த அளவும் கிடையாதுன்றாங்க. கண்ணியமான உறவுகளை, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, ஏண்ட உங்களோட பார்வையில எங்கட அறிவு தான் பெருசுன்னு நாங்க விளங்கி கொள்வோம். அதை விடவும் மிகவும் பிரம்மாண்டமானதுதான் அல்லாஹ்வுடைய இல்மு.
இந்த சம்பவத்துல இருந்து அல்லாஹு தாலா மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு படிச்சு கொடுக்கிறான். அல்லாஹ் சொல்லும் போது சொல்றான், வ ஃபௌக குல்லி தி இல்மின் அலீம். ஒவ்வொரு அறிவாளியை விடவும் மிகவும் அறிவாளி ஒருத்தங்க இருக்கத்தான் செய்றாங்க. அந்த அறிவாளிகள்ல மிகவும் பெரிய அறிவாளி கடைசி தீர்ச்சியை ஏத்திட்டால் அது அல்லாஹ்வாகத்தான் இருக்கும், வேற எவனுக்கும் கிடையாதுன்றதை அல்லாஹ் சொல்லி முடிச்சிட்டான்.